டெல்லி உள்ளிட்ட நகரங்களில் கோடிக்கணக்கில் மோசடி செய்த ஆசாமியை கோவையில் சிபிஐ அதிகாரிகள் மடக்கி பிடித்து கைது செய்தனர். டெல்லியில் மோசடி. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தவர் சித்திரவேல். இவர் டெல்லி உள்பட பல்வேறு நகரங்களில் சிபிஐ அதிகாரி போல் நடித்து மோசடி செய்துள்ளார். மேலும் மத்திய அரசில் பணி வாங்கி கொடுப்பது போலவும் ஆன்லைன் மூலம் ஏராளமான மோசடிகளில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. சித்திரவேலின் மோசடி குறித்து டெல்லியில் உள்ள சிபிஐ அதிகாரிகளுக்கு புகார்கள் வந்தன. கோவையில் கைது. பல்வேறு இடங்களில் கோடிக்கணக்கில் மோசடி செய்துவிட்டு கோவையில் சித்திரவேல் தங்கியிருப்பது குறித்து டெல்லி சிபிஐ அதிகாரிகளுக்கு தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை மடக்கி பிடிக்க திட்டமிட்டனர். நேற்று விமானம் மூலம் கோவை வந்த சிபிஐ அதிகாரிகள் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் சித்திரவேல் தங்கியிருந்த வீட்டில் இரவில் சோதனை நடத்தி மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரது வீட்டில் சோதனை நடத்திய போது ஏராளமான போலி அடையாள அட்டைகள் கைப்பற்றப்பட்டன. சிபிஐ அதிகாரி தோற்றத்தில் போலி அடையாள அட்டைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட சித்திரவேலை மத்திய ஆயுதப்படை போலீசாரின் உதவியுடன் தனி இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விடிய விடிய விசாரணை நடத்தப்பட்டது. இன்று கோர்ட்டில் ஆஜர். இன்று சித்திரவேலை கோவை தலைமை குற்றவியல் கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறார்கள். பின்னர் கோர்ட் அனுமதியின் பேரில் அவரை டெல்லி கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளனர். கோடிக்கணக்கில் மோசடியில் தொடர்புடையவரை கோவையில் சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.